பேத்திமா இல்லை.
தாத்தா, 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 தாத்தாம்மா.
உன்னை மறந்து வாழ முடியலையாடா என் தங்கமே. உங்களை முன்ன விட்டு பின்னாடி அழக பார்த்தேன் ரம்யா.
ஏன்னா நான் என்கிட்ட சொல்லாமே போயிட்டேன் ஒரு
யாருக்கு எந்த வார்த்தை சொன்னேன்? உங்க அம்மா உட்காந்து என்னை பார்த்துன்னு இருக்கும்போதே நான் போய் சேர்ந்துட்டேனம்மா. என்ன காரணம்
லாஸ்டா கூட பேசவே இல்லை நைனா, நீ ஒரு டைம் கூட பேச.
என்னுடைய ஆடை அலங்காரம், என்னோட சிரிப்பு முகம் வாடலை பாருன்னு என் பிள்ளைய நினைச்சேன்.
கேரம் போர்டானதான் ஞாபகம் இருக்கு.
நவீனே, நவீனே, விஜய்,
சரிப்பா.
நவீனே, எங்கடா அண்ணன் விஜய்? விஜய் எங்க என் மருமகள்? அம்மாடி,
அம்மா போயிட்டீங்க.
இன்னும் வாழ்ந்து வாழாத என் பெரிய மருமக, என் சின்ன மருமக வாழ்ந்து வாழாத போய் சேர்ந்துட்டேம்மா. இந்த மாமா இன்னைக்கு நான் இல்லாத போயிட்டு, நம்ம பிறந்த ஊர்ல நான் இல்லாத போயிட்டு. ஏய் சாமு, சாமுண்டி, என் மருமகளை கண் கலங்காத பார்த்துக்கோ. என் மருமக ரசம் தர மாட்டேன் கீதா.
ஆ, சொல்லுங்க மாமா.
அதே மாதிரி என் மகனுக்கு, என் தம்பி பெற்ற மகனுக்கு நான் மாங்கல்யத்தை மனம் முடிக்கிறேன்.
ஆ, சரி மாமா.
சந்தோஷமா மாங்கல்யத்தை ஏதோ என் தம்பி பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணியேன்ற ஒரு மனக்கம்.
ஆ. ஆ.
டேய் நவீனே,
சரிப்பா.
எத்தனை இருந்தாலும் இந்த சேகர் மாதிரி வரணும்டாடா.
வர முடியாது பெரியப்பா. உங்க வீட்டுக்கு வந்தால் சாப்பாடுலாம் போடுவீங்க. நான் வந்து சாப்பிட்டுருக்கேன்.
என்னைக்கு ஊருக்கு வர போறீங்க? ஜாத்திரை நடக்குது, வரமாட்டீங்களாடா?
ஜாத்திரைக்கு வரேன், நான் லீவ் வந்துடுறேன்.
கீதா, வரமாட்டீங்களா
ஆ,
வந்துடுறேன் வந்துடுறேன், ஜாத்திரைக்கு வரேன்.
ஜாத்திரைக்கு?
வரேன்பா, வரேண்ணா.
தம்பி, என்னைக்குடா வீடு கட்டி வாசல் கட்டி வாழ போறேன்? வீடு கட்டி வீட்டில் நீங்க இருக்கிறீங்க, நான் கட்டாத வீட்டில் நான் இருக்கிறேன். ஏய், என் பெரிய பிள்ளை தான் என் மேலே பாசம், என் சின்ன பிள்ளை என் மேலே ஆசை. டேய் விஜய், உங்களை பெற்று எந்த நிலைமைக்கு விட்டுட்டு வந்துட்ட பத்தியா? வாழக்கூடிய வயசுல என் மருமகன் கையினால் சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியாத பாவி ஆயிட்டேன். சந்தோஷம் இல்லாத கதியில மாறிட்டேன்டா எங்க அப்பா. எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டேன். ரம்யா, என் செல்ல மகளே, என் தங்க நிலவே, என்னைக்கு வர போறேன்? என்னைக்கு இந்த அப்பா பார்க்க போறேன்? என்னைக்கு நான் வந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ண போறேமா? உன் மாமனார் வரலையா? ராத்திரிக்கு மாமியார் வரலையா? என் சகோதரி பிறந்தாத்தா சகோதரியா?
வரலம்மா.
என் சகோதரியில் மாண்டு மாட்டிக்கிட்டாங்க. மொத்த சகோதரி இதை விட்டுட்டு வந்துட்டேன் தம்பி.
அம்மா, அண்ணா, அண்ணா.
இது அந்த நாகத்தை செய்த வேலை தான் நமக்கு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிச்சு சாமுண்டி. அந்த நாகத்தை செய்த வேலை தான் எனக்கு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாச்சு. எங்களுக்கு பில்லி துணியெல்லாம் வைக்கிறதுக்கு யார் இருக்காங்க நமக்கு? ஏதோ ஊரில் யாரும் இல்லை. ஏதோ நான் வேலை செய்திருந்தேங்க தம்பி. அந்த வேலை செஞ்ச இடத்துல தான் நான் கொண்டுட்டேன்.
அம்மா,
நான் ஏதோ அந்த பண்ண விசுவாசம் தான் நான் யாருக்கும் எந்த வார்த்தையும் சொல்லாத நான் போய் செஞ்சுட்டேன்.
அண்ணா,
ஜெய் சாமுண்டி, அந்த நாகத்தை பண்ண விசுவாசம் தான் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாச்சு. என் தம்பிக்கு நிம்மதி இல்லைடா. ஏய், வேலை செய்கிற இடத்துல அந்த நாகம் இருந்துச்சுன்னா கொல்லாத கொல்லாத இருடா தம்பி.
அண்ணா.
என் பாசமுள்ள தம்பி, இந்த எந்த நிலைமையின் பிரகாரம் நான் கதி அண்ணனோ அந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டு இந்த அண்ணன் இருக்கான்னு சந்தோஷமா இருந்தேன்.
சொல்ல மாட்டேன். அம்மா,
என் பாசமுள்ள தம்பி, ஜீ ஒத்திரி இல்லாத சொல்ல தம்பி, தம்பி எனக்கு ஜீ ஒத்திரின்னு சொல்லாத தம்பி.
அண்ணா, அண்ணா. நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
தம்பி கீதா, இந்த மாமனை பார்க்க வந்து என்ன கொண்டு வந்தீங்க?
என் அண்ணன் தான் எனக்கு தெய்வம்.
என்ன கொண்டு வந்த கீதா? எனக்கு தோசை எங்க? சூடா செய்து போடுவே.
ஆ, நான் சேர்ந்து படைக்கிறேன் மாமா.
என்னைக்கு நீ வருவே? எனக்கு செய்து போடுவேன்.
வாங்க.
என் வீட்டுக்கு வந்த உங்க அக்கா ஏதோ சாமுண்டீஸ்வரி ஏதோ செய்து போடுவா.
ஆ.
கறி மீனுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து போடுவேன்.
ஆமா,
ஏதோ என்னைக்கு வர போடுறா தம்பி?
வாடா, வாடா, எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வா.
நாளைக்கு ஏதோ என் பிள்ளைங்க வந்துச்சுன்னா, என் தம்பி பிள்ளைங்க வந்துச்சுன்னா, ஏதோ என் பிள்ளைங்களுக்கும் பனங்காய் எடுத்து வந்து அந்த வெயில் காலத்தில் ஏதோ என் பிள்ளைங்களுக்கு பனங்காய் நுங்கு தருவேன். என்னைக்கு வர போறீங்க? என் ராஜா ராஜா என்னைக்கு வருவேன்?
நீ கூப்பிடலன்னு தானே எனக்கு வெயிட்டிங்ல இருக்கான்.
என்னைக்கு நான் போவேன்? ஜெய் ஜெய், என் பாசமுள்ள மகனே, தாலாட்டு பாடண்டா உங்களை முன்ன விட்டு பின்னாடி தோல் மேலே மார்மேலே வளர்த்த என் பிள்ளைங்க. ரம்யா, உன்னை முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்த இந்த அப்பா இல்லாத போய் செஞ்சுட்டோம்.
ஆ, சொல்லுங்க. ஆ,
ஏதோ இந்த அப்பா பார்க்க வந்துட்டு இதை என் மருமகன், என் ஆசை மருமகனே, என் தலைமகனே.
வா.
குழந்தை போயிடுவாங்களா?
என்னன்னு கேளு.
ஆ சொல்லுங்க மாமா.
இந்த மாமனை பார்க்க வர மாட்டியா?
இதோ வரேங்க மாமா, நான் அப்பப்போ.
வரேன்ப்பா.
என்னைக்கு வர போற?
வரேன், நீ கூப்பிட்டனே வரேன்னு சொன்னேன்.
அக்கா ஒண்டியா இருக்கா, இந்த தன்னந்தனியா இருக்கா. விஜய், அம்மா கூட இருக்க மாட்டியா நீ?
ஆ, அம்மா கூட தான் இருக்கேன்.
ஜெய், அம்மா வந்து பார்த்துக்க மாட்டியா?
ம் சொல்லுங்க. பார்த்துக்கிறேன்.
என் பெரிய மருமகளே, அம்மாடி,
வரேன். குடும்பம்.
சொல்லுங்க மாமா.
என் சாமி சிலை மாதிரி இருக்க என் மருமக. அம்மா, உன்னை பார்த்து பார்த்து கட்டி வச்ச இந்த மாமா இல்லாத புருஷனுக்குமா. விஜய், அம்மா பார்த்துக்க. எங்க என் மருமக சின்ன மருமக?
மாமா மாமா
அம்மாடி, அக்காவை பார்த்துக்க.
பார்த்துக்கிறேன் சொல்லுமா, பார்த்துக்கிறேன்.
சரி பாத்துக்கிறோம் மாமா.
பார்த்துக்கிறியா? ரம்யா, ரம்யா, இந்த அப்பா எப்போ வர போற?
ஆ சொல்லுமா சொல்லுமா.
நவீனே,
பெரியப்பா.
போக பாதை வரும் பாதை நடமாடும் பாதை ராஜாங்கந்தே போட. என் செல்வமே, என் தம்பி பத்த செல்லமே,
ம் ம்
கண்ட நபரோட சேர்ந்து ஏதோ எங்கேயும் தப்பான பேர் எடுக்காதடா.
ம் ம் ம்
இது அண்ணன் ஜெய் தப்பான பேரை எடுக்கல. என் மகள், என் மருமகளை தப்பான பேர் எடுக்கல.
ம்
ரம்யா, உனக்கு எல்லாமே செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்கிறேன்.
ஆ சொல்லு நைனா. ஆ ஆ சொல்லு.
இந்த அப்பா ஏதோ என் கணிக்கு நான் எல்லாமே செய்து வைக்கிறேன்.
ஆ சொல்லு. ம்.
துணையாக இருக்குதுப்பா.
ஏதோ எங்க தர்ஷன்?
லக்ஷ்மி
தர்ஷன்,
தாத்தா கூப்பிடுறாரு.
தாத்தா தாத்தா நல்லா இருக்கு.
என் செல்வ மகனே, ஜெய், என் உயிர் போகும்போதெல்லாம் ஜெய் ஜெய் ஜெயின்னு தான் போச்சு. என் உயிர் போகும்போதெல்லாம் விஜய் விஜயின்னு போச்சு. என் உயிர் போகும்போதெல்லாம் ரம்யா ரம்யா தர்ஷன் போச்சு. ஆ ஜெய், செல்வமே, இந்த நைனாவை எப்படா பார்க்க போகிறேன்?
ம்.
இந்த டாடி எப்போ பார்க்க போகிறேன் ரம்யா?
ஆ சொல்லு நைனா. இதுக்கப்புறம் எங்க நைனாவோட பார்க்க போறோம்?
என் போட்டோ பார்த்து பார்த்து அழுத என்னோட சாமுண்டி, என் போட்டோ பார்த்து பார்த்து அழுகுறியா? போதை ஏறினாலும் நான் அன்பா பேசுவேன்டா. ஜெய், எனக்கு அது பழக்கமாயிடுச்சு. என் தம்பிக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. தம்பி கீதா,
ஆ சொல்லுங்க மாமா.
இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வாங்க.
ஆ சரி மாமா.
இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு அந்த நாகத்தை கொன்னதுக்காக எதுனா பரிகாரம் பண்ணுடா.
ம். ஆ ஆ சரி மாமா. பண்றேன் மாமா.
தெரியாத போச்சு.
நவீனே, நவீனே,
ஆ
ம்
எதுனா பரிகாரம் பண்ணுங்க. என் தம்பி குடும்பம் ஏதோ என் குடும்பம் விஜய்,
ஆமாம். ம்.
ஆ
ஏதோ நீயும் சேர்த்து பண்ணுங்கடா. அப்போ தான் நான் தழைச்சு வாங்க முடியும். நான் இந்த இடத்துலயே இருக்கிறேன்.
ஆமா.
என்னை வந்து வணங்கடா. ஜெய் ஜெய்.
ஜெய், அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது மேம் ரொம்ப நல்லவங்கடா தம்பி, ரொம்ப நல்லவங்க அவங்க.
அம்மா அம்மா. ஓகேம்மா.
எது இருந்தாலும் என் பொண்ணுக்கு செய்கிறேன் செய்கிறேன், நாங்கள் ஏதோ எல்லாமே செய்து வைக்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன்.
சரி.
இந்த வாக்கு என்றைக்கும் மாறாது.
ம். மாறாது.
வீடு கட்டி வாசல் கட்டி எல்லாமே செய்து வைக்கிற என் பையனுக்கு மருமகனே வா,
ம். ம்.
ஏன்னா ரெண்டாவது பையன் ஏதோ
மாப்பிள்ளை மாங்கல்யத்தை உண்டு பண்ணி ஏதோ என் ஒரு ஒத்த குழந்தையோட தனியோட இருக்கிற உனக்கு ஏதோ நான் வந்து பிறக்கிறேன்.
ம். ம். ம், சரி.
ஏதோ என் பிள்ளை வயிற்றுல பிறந்துட்டேன்.
ம்.
வாம்மா வாம்மா.
வா விஜி, ஏதோ என் பேத்தி மாதிரி
நீ வாம்மா வாம்மா.
நான் பார்க்க முடியாத பாக்கியம்.
தாத்தா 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 தாத்தா, சேகர் தாத்தா, சேகர் தாத்தா.
என்னைக்கு வாங்கிட்டு வந்து பிஸ்கெட் போடுவேன், என்னைக்கு வாங்கிட்டு வந்து மிச்சர், என்னைக்கு பர்த்டே கொண்டாடுவேன்?
ம் ம்.
ஆ ஜெய், என் நினைவு நாள் கொண்டாடிட்டியா
பண்ணிட்டாங்க.
விஜி?